முதல்ல இந்த மாத துவக்கத்துல மேசராசிக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்குது மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்குறத அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது ஸோ முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திடலாம் மேஷத்திற்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல குரு பகவான் நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் குருவுக்கு குடும்பம் அமைவதற்குண்டான எல்லா விதமான அமைப்புகளையும் இந்த குரு செய்வார் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லக்கூடிய அமைப்பு அந்த குருபலம் வியாழ நோக்கம் அப்படிங்கிற விஷயம் சொல்றோம் இல்லையா அது இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு மேஷத்திற்கு பரிபூர்ணமா இருக்கு இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறது குருபலம் கிடைச்சாச்சு மேஷத்துக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்புல தான் இருக்கு அடுத்ததான் மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இருக்கிறாரு ஆனால் அவர் உங்களுடைய ராசிக்கு மட்டும் அதிபதி கிடையாது அவர் அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதி அவர் போய் மூன்றாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கும்போது அங்கே அங்க நிறைய நன்மைகள் இருக்கு சின்ன சின்ன தீமைகள் இருக்கு அது என்னங்கறத பார்த்துடலாம் நாலாம் இடத்துல புதன் பகவான் ஐந்தாம் இடத்துல சூரியன் ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி பலம் பெற்று இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் ஆறாம் இடத்துல சுக்கரனும் செவ்வாய் சாரி சுக்ரனும் கேதுவும் இணைவு சுக்ரன் அங்க நீசமாக இருக்கிறாரு கூட கேதுவும் இருக்காங்க இந்த மாத தூக்கத்துல ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்கார் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அயன சைன போகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ராகு இருக்காமா இருக்கலாமா சார் அப்படின்னா கண்டிப்பா ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஸோ இதுதான் இந்த மாத தூக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு மூணு ஆறுக்கு அதிபதி நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியான புதன் நாலாம் தேதி ஒன்பதாவது மாதம் இருபத்தி நாலாம் தேதி புதன் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஐந்தாம் இடத்துல இருந்து இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எகைன் மறுபடியும் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இந்த மாத தூக்கத்தில் கடகத்தில் இருக்கக்கூடிய புதன் சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார் சிம்மத்திலேருந்து மறுபடியும் நேர்கதியில ஆறாம் இடமான கன்னிராசிக்குள்ள பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் கன்னிராசியில புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் ஆகிய மூணு பலங்களையும் பெறாரு சோ புதனுடைய சேட்டைகள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இந்த புதன் பலம் அடையக்கூடிய காலகட்டங்களில் பார்க்க முடியும் சோ அப்படி ஆறாம் இடத்துல பலம் அடையக்கூடிய புதன் என்ன செய்ய போகுது அப்படிங்கறத நம்ம தெளிவா பார்த்திடலாம் அடுத்ததா பதினாறாம் தேதி பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதி அவரும் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஆறாம் இடத்துல புதன் இருக்கிறது மட்டும் இல்லாம கூடவே கேதுவும் இருக்கு அப்போ அந்த சூரியன் கேது இணைவு என்ன செய்ய போகுது உங்களுக்கு அப்படிங்கறத பார்க்க போறோம் அடுத்ததா பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு சுக்கர பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து பலவிதமான தொந்தரவுகளை துன்பங்களை கஷ்டங்களை கொடுத்துட்டு இருந்தா நீசம் பெற்ற சுக்கரன் உங்க ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் அங்க ஆட்சி பலம் அடைகிறார் சுக்கர பகவான் ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளும் இந்த மாதத்தில் நடக்கூடிய கிரக பயிற்சிகளும் இப்போ ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்த்துட்டு வருவோம் முதல்ல இந்த மாதத்துல புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இம்பார்ட்டன்ஸாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு ஏன்னா நாலாம் நான் ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து இருந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அந்த புதன் ஐந்தாம் இடத்துல தான் இருக்கிறார் அப்படிங்கும்போது இது என்ன சேர செய்ய வருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் குழந்தைகள் மீது அதிக பற்றுதலை ஏற்படுத்துது வயது குறைந்த நபர்கள் அதாவது பருவ வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு காதல் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு நாட்டத்தை அதிகப்படுத்துது சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்தை புதனனுடைய புத்திகள் நடந்துட்டு இருந்ததுதான் உங்களுக்குமே அந்த விருப்பம் அப்படிங்கிறது மற்றவர்கள் மீது எதிர்ப்பாலினத்தின் மீது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இங்கே குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஆறாம் அதிபதியாகவும் புதன் ஐந்தாம் இடத்துல வந்து உட்கார்றதுனால எதிர்ப்பாலினத்தின் மீது மட்டுமே விருப்பம் வர்றது அதே போல் பெட் அனிமல்ஸ் வாங்கணும்னு நினைப்பீங்க ஒரு நாய்க்குட்டியோ ஒரு பூனையோ ஒரு ஃபிஷ் டேங்க் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒரு பெட் அனிமல் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது சோ அதன் மேலேயும் விருப்பம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது அதே போல் இயல் இசை நாடகத்துறையில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கப்போகுது ஒரு பாடல் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு நாடக கலைஞராக இருக்கிறீங்க ஒரு சினிமா ஆக்டராக இருக்கிறீங்க எல்லா அமைப்புகளுமே இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கப்போகுது அடுத்ததாக அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் சூரியனோட இணைவு பெறுறதுனால புதா ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்துல ஏற்படுத்துங்க நாலாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னிரண்டு நாட்கள் புத ஆதித்ய யோகம் ஏற்படுது ஸோ இது என்ன செய்யுது அப்படின்னா உங்களுடைய ஐக்குவை நல்ல ஒரு படி மேலே கொண்டு போய் உட்கார வைக்குது இப்போ குழந்தைகளா இருந்தாங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நல்லா படிப்பாங்க அதே நேரத்தில் பொழுதுபோக்கு வேடிக்கை விளையாட்டுகள்லேயும் ஆர்வம் இருக்கும் அதே நேரத்தில் படிக்கவும் செஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்றோடய அந்த மாதிரி ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு முக்கியமாக சொல்லப்போனால் உங்களுடைய உடல் நிலையில நல்ல சீரான ஆரோக்கியமான மாற்றங்கள் ஏற்படும் இதற்கு முன்னாடி உடம்புல அது வந்துருச்சு எது வந்துருச்சு அப்படியோ எப்படியோ அப்படி இப்படின்னு கொஞ்சம் பயமெல்லாம் இருந்துட்டு வந்திருக்கும் உடல் தொந்தரவுகள் ஏதோ இருக்கோ அப்படிங்கிற பயம் கிடையாது இது வந்து பயத்துக்கு மேல பயத்துக்கே பயம் அளவுக்கு இருக்கும் ஏன்னா ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் தும்முனாலும் நாள் சும்மா உருளைக்கிழங்கு சாப்பிட்டு கேஸ் பிடிச்சாலும் நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் நினச்சிக்குவோம் அப்படி ஒரு சூழல்கள் இருந்துட்டு இருந்தது அந்த பயம் உங்க மனசை விட்டு போகுங்க உடல் ஆரோக்கியம் சீராகும் போது அந்த பயம் வெளியே போகுது நல்லா பாருங்க ஓகே இது சொல்லிடலாம் அதே போல் அந்த மூன்றாம் அதிபதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்ல அதே போல் வந்து ஒரு பிட்காயின் இந்த மாதிரி விஷயங்கள்ல சூது இதுல வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பீங்க ஆனா இந்த காலகட்டம் முயற்சி எடுக்கலாமா சார் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முயற்சி எடுக்க கூடாது விரயத்தை ஏற்படுத்தும் ஏன்னா மூன்றாம் இடத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்து லக்னாதிபதி ராசியாதிபதி செவ்வாயாக இருக்கப்பட்ட அமைப்புகள் தாண்டிய ஒரு அஷ்டமாதிபதியும் கூட அப்போ மூணு எட்டு தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால புதியதாக எந்த விதமான மாற்றங்களையும் செய்யக்கூடாது இந்த மாதம் முழுக்கம் அப்படிதான் அப்போது புதுசாக ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இப்போ தான் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் புதுசாக ஒரு டீமாட் அக்கௌண்ட் ஓன் பண்ணலான்னு இருக்கேன் பண்ணக்கூடாது ஒரு செக்கு கையெழுத்து போட்டு கொடுக்குறீங்க நம்பிக்கை அற்ற நபர்கிட்ட கொடுக்குறீங்க சரியாக போய் சேர்ந்துருமானு அந்த டவுட்டோட பண்ணக்கூடாது அப்போது இங்கே என்னென்னவெல்லாம் முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா டாக்குமெண்ட் சொந்தமான விஷயம் பேங்க் உங்கள் நீங்கள் சேலான்னு சரியாக எழுதி கொடுக்குறீங்களா சரியாக அவங்க என்ட்ரி போடுறாங்களா சரியாக பணம் உங்களுக்கு வந்துடுச்சா அக்கௌண்ட் நம்பர் சரியாக எழுதி இருக்கிறீங்களா அதே போல் உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஏடிஎம் கார்டு கிரெடிட் கார்டு பாஸ்போர்ட்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம பத்திரமாக தான் வச்சிருக்கிறோமா அப்படிங்கிறது பார்த்துக்கிடணும் ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு கையில் அணியக்கூடிய ஆபரணங்கள் தொலைந்து போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது பஸ் ஏறினோம்னா டிக்கெட்டை மறந்துடுவோம் டிக்கெட் எங்கேயாச்சும் கீழே போட்டுருவோம் ஃபைன் கட்டிட்டு வரும் அதுக்காக ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல்கள் இருக்குது அப்போ அந்த பேப்பர் ஒரு அத்தாச்சி ஒரு ரெசிப்டு இந்த மாதிரி விஷயங்களை தொலைச்சி போட்டு தேடுறது இதெல்லாம் நடக்கும் சில நபர்கள் சாவி வச்சுட்டே தொலாவுவாங்க கூட்டு இருக்குது சாவியை காணணும் சாவி தொலைவிட்டே இருக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்குது அதுக்கு ஒரு அரை நாளே போயிடும் ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது அப்போ இந்தந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமா இருங்க புது மாற்றங்களை செய்ய வேண்டாம் பேங்க் சம்மந்தமான விஷயங்கள்ல டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்ல பத்திரப்பதிவு சம்மந்தமான விஷயங்களில் ஒரு முறைக்கு இருமுறை லீகல் பார்த்துட்டு அது உங்களுக்கு சரியா வரும் பட்சத்தில் ஃபாலோ பண்ணிக்கலாம் சரியா வரும் பட்சத்துல மட்டும் ஃபாலோ பண்ணிக்கலாம் ஏன்னா கோச்சாரம் உங்களுக்கு ஒத்துழைக்கவில்லை ஆனா மனசுக்குள்ள என்ன தெரியுங்களா மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால நான் பார்த்துருவேன் யாரா இருந்தாலும் சரியா எவனா இருந்தாலும் சரி நான் பார்த்துருவேன் எனக்கு தெரியும் நம்ம ஒரு விஷயத்தில் கையை வச்சா அதான் ராஜா கையை வச்சா அது ராங்காக போனதில்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடும் அந்த ஒரு ஒரு அக்ரெசிவ் வந்துடும் ஸோ அது நல்ல தான் அக்ரெசிவாக இருக்கிறது நல்ல விஷயந்தான் அதே நேரத்தில் சிந்திக்க வேண்டிய இடத்துல சிந்திக்கணும் செயல்பட வேண்டிய இடத்துல செயல்படணும் அக்ரஸிவாக நம்ம சிந்திக்காமையே வேகமாக செயல்பட்டுருவோம் அதனால் சில தொந்தரவுகளும் உண்டு ஸோ அதான் மூணு எட்டு தொந்தரவு அப்படின்னு சொல்கிறேன் அதே போல் முக்கியமாக ஒன்றும் சொல்லப்போனால் அந்த வீலர் அதிகமாக ஓட்டக்கூடிய நபர்கள் இருக்கீங்க இல்லையா அதிகப்படியாக டூ வீலர் ஓட்டுவேன் அப்படின்னா மாதம் ரொம்ப கவனமுங்க சின்ன விபத்தாவது நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க ரொம்ப வேகத்தை கண்ட்ரோல் பண்ணிக்குவோங்க அப்படின்னு சொல்கிறேன் செப்டம்பர் மாதம் செவ்வாயினுடைய அமைப்பு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வேகமாக போகணுங்கிற எண்ணம் வரும் அடுத்த ஓட்டுறான்னு பார்த்துட்டா நம்மளும் அதே மாதிரி போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் கவனமாக இருங்க இட்ஸ் நாட் குட் ஃபார் டூ வீலர் டிரைவிங் இந்த மாதம் ஓகே அப்போ அந்த சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் என்ன செய்கிறார் சார் அப்படின்னா சூரியன் என்ன செய்கிறாருனா தெளிவான சிந்தனையை தெளிவான அறிவை தெளிவான பாதையை கொடுக்குறாரு மேற்கல்வி உயர்கல்வி படிக்கக்கூடிய அத்துறை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் சுபிச்சமாக இருக்க போகுது அதில் எந்த மாற்றமும் இல்லை முதல் பதினாறு நாட்களுக்கு யாராவது கிட்ட ப்ரொப்போசல் கொடுக்கணும் உங்களுடைய விருப்பங்களை தெரிவிக்கணும் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து முதன்மையா ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போறீங்க அப்படின்ற மாதிரி முதல் சரிங்களா ஏதாவது ஒரு பெரும் பணம் வர வேண்டிய ஒரு அமைப்புக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு லோன் விஷயங்கள் ப்ராசஸிங் இதெல்லாமே வந்து முதல் பதினாறு நாட்களுக்குள்ள செஞ்சுருங்க அது உங்களுக்கு சாதகமா அமையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த முதல் பதினாறு பதினாறு நாட்களுக்கு குழந்தை பேர் உண்டாகிறதுக்குண்டான வாய்ப்புகளை அந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார் ஸோ அது ஒரு நல்ல விஷயம் ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது நம்ம அனலைஸ் பண்ணிக்கணும் இப்போ சொல்றது எல்லாமே கோச்சாரத்தில் இந்த அமைப்புகள் இருக்குது இதே அமைப்புகள் உங்களுடைய சுய ஜாதகத்திலிருந்து ஒன்று ஐந்து இரண்டு சம்மந்தப்பட்ட தசாபுத்திகள் நடந்ததுன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் உண்டு அதுக்கு கோச்சாரமும் சப்போர்ட் பண்ணும் கரு உருகா உருவாகிற டைமு இந்த காலகட்டம் சொல்லிடுது ஓகே ஓகே அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் கருத்து வேறுபாடுகள் மாத இறுதியில் வந்தே தீரும் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் வரலாம் இல்லைன்னா குழந்தை குழந்தைகளுக்காக நீங்க செலவுகளை செய்யற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள போகலாம் ஸோ அது இருக்குது அப்போ அந்த மாத இறுதியில் கடைசி பத்து நாள் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்குள்ளே இருக்கிற அந்த உறவு நிலையை நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத மைண்ட்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க இல்லைன்னா தேவையில்லாத கசப்பான அனுபவங்களை பார்க்க வேண்டியது இருக்கும் நல்லா இலசாக இருக்கிறவங்க வயசு பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கோபத்தில் நல்ல வார்த்தைகள் பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதை நீங்க கொஞ்சம் முன்னாடியே நம்ம எச்சரிக்கை பண்ணிட்டோம் அப்படின்னா சரி இப்படிலாம் இருக்கு டைம் மாறினா சரியாயிடுமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் போயிட்டோம்ன்றா ஃப்ரீ ஆயிடுவோம் அதுக்காக தான் சார் ஜோசியம் பார்க்குறது இப்படிலாம் இருக்க போது இப்படிலாம் நடக்க போகுது சரி ஓகே பாத்துக்கோம் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போயிடுவான் அப்படிங்கிறதுக்காக தானே நம்ம பார்க்கறது பின்னாடி என்ன நடக்க போது அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் இவ்வளவுதான் ஜோசியுமே ஓகே அடுத்தது சுக்கர பகவான் பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களை படாத வாடுபடுத்திடுவாரு கணவன் மனைவிக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் சங்கடங்கள் சலிப்புகள் எல்லாமே வந்துடும் கையில காசு பணம் இருக்காது வருமானம் இருந்தாலுமே செலவு அதிகமாயிட்டே இருக்கும் கையில காசு பணம் இருக்கக்கூடிய காசு பணத்தை சேமிக்க முடியாம போறக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லா விஷயங்கள்லயும் பிரச்சனை குடும்பத்துல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்காம போறதுக்கு அமைப்பு கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள் கருத்து வேற்றுமைகள் சில நேரங்கள்ல பிரிவு கூட ஏற்படுறதுக்கு ஒரு அமைப்பு இது எல்லாமே அந்த சுக்கரன் நீசம் பெற்ற சுக்கரன் ஆறாம் இடத்திலிருந்து ஏற்படுத்தியிருப்பார் சின்ன சண்டையாவது இல்லாம போகாதுங்க கணவன் மனைவிக்குள்ள என்னதான் உங்களுக்கு நல்ல திசா புத்தி நடந்தாலும் மேசராசி மேச லக்னமா இருக்கிறீங்கன்னா சுக்கர நீசமாகும் போது கண்டிப்பா தொந்தரவுல கொடுக்கும் ஸோ அதை எப்படி நம்ம சமாளிக்கிறது அப்படிங்கிறது வேணும் இல்லையா முதல் பதினெட்டு நாட்களுக்கு சமாளிக்கவே முடியாது அதான் உண்மை விட்டு கொடுத்து போகணும் நீதாப்பா சுத்தம் போடுற நீ தாப்பா நீ நீதாப்பா திட்டுற பரவாயில்ல என்னுடைய கணவர் தானே என்னோட மனைவி தானே அப்படின்னு விட்டு கொடுத்து போயிடணும் பதினெட்டாம் தேதிக்கு மேல அந்த குறை அப்படிங்கிறது உங்கள் கண்ணுக்கு தெரியாது உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய குறை இதற்கு முன்னாடி அந்த குறையை மட்டுமே உங்கள் வாழ்க்கை துணை கிட்ட பார்ப்பீங்க அதனால தான் பிரச்சனை வரும் பதினெட்டாம் தேதிக்கு மேலே அந்த சுக்ரன் துளாராசிகளும் வந்துடுறார் துளாராசியில் சுக்கரன் ஆட்சி பலம் ஆயிடுறார் மௌனத் திருகோணம் ஆகிறார் அப்போது அந்த குறை தெரியாது அந்த குறை தெரியாது என்னவெல்லாம் குறையாக பார்த்தீங்களோ அதெல்லாம் நிறையா தெரிய ஆரம்பிக்கும் ஸோ அது வெல் அண்ட் குட் வருமானம் நல்லா வர ஆரம்பிக்கும் குடும்பத்தில் நல்லா மதிப்பு முடியாத கிடைக்கும் குடும்பத்துல ஒரு சுபகாரியம் சொந்தமான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும் சேமிக்க முடியும் முக்கியமா சோ இவ்வளவுதாங்க இந்த மாசத்துல நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்க நிறைய சொல்லிட்டே போலாம் அதுக்கு நேரம் பத்தாது ஒரு நாள் ஃபுல்லா மேசத்தை மட்டுமே பேசலாம் ஆனா நிறைய நிறைகள் இருந்தாலும் சின்ன சின்ன குறைகள் இருக்கு இல்லையா அந்த குறைகளை சரி செய்துகிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இந்த மாதம் தூங்கினா போதுமானது மேலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய நீங்கள் பிறந்த கிழமையும் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்த நட்சத்திரத்தன்றும் இந்த முருக வழிபாடு செய்துட்டோம் என்று நல்ல நிதியும் போட்டு முருகனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் நடந்தேறும் மேலும் மேசராசி என்பது